திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பதிகம் -8. கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் கேழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினும் கேட்டிலையோ வாழியிதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் யூவாரோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழைப் பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். இதன் பொருள்: தோழியை எழுப்ப வந்த பெண்கள், அன்புத் தோழியே, கோழி கூவிவிட்டது. பறவைகள் கீச்சிடுகின்றன. சரிகமபதநி என்னும் ஏழு ஸ்வரங்களுடன் வாத்தியங்கள் இசைக்கப்படுகின்றன. நம் அண்ணாமலையார் கோயிலில் வெண் சங்குகள் முழங்குகின்றன. இந்த இனிய வேளையில் உலக இருள் எப்படி நீங்குகின்றதோ அதேபோல் பரஞ்சோதியாய் ஒளிவீசும் சிவனைப் பற்றி நாங்கள் பாடுகின்றோம். அவனது பெரும் கருணையை எண்ணி வியக்கின்றோம். அவனது சிறப்புகளைப் பாடுகின்றோம். ஆனால் நீயோ எதுவும் காதில் விழாமல் தூங்குகின்றாய். இந்த உறக்கத்துக்குச் சொந்தமானவளே, இன்னும் பேசமாட்டேன் என்கிறாயே, வாழ்க நீ. பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள திருமாலின் சிவபக்தியைப் பற்றி தெரியுமல்லவா? அவர் வராக வடிவமெடுத்து சிவனின் திருவடியைக் காணச் சென்றவர். அப்படிப்பட்ட பெருமையுடைய உலகத்துக்கே தலைவனான சிவனை, ஏழைகளின் தோழனை பாடி மகிழ உடனே புறப்படு தோழியே. திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளியெழுச்சி பதிகம் -8. முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார் பந்தணை விரலியும் நீயும் நின்னடியார் பழம்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணனாகி வந்து காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இதன் பொருள்: அருமையான அமுதமே, எப்பொருளுக்கும் முற்பட்ட முதலும் நடுவும் முடிவும் ஆனவனே, மும்மூர்த்திகளும் உன்னை அறியமாட்டார். வேறு யாவர் அறியக்கூடியவர்?
பந்தை ஏந்திய விரல்களை உடைய உமை அம்மையும் நீயுமாக உன்னுடைய அடியார்களுடைய பழைய சிறு வீடுதோறும் எழுந்தருளின மேலானவனே, சிவந்த நெருப்பை ஒத்த வடிவத்தையும் காட்டி திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற திருக்கோயிலையும் காட்டி அழகிய தண்ணிய அருளாளன் ஆதலையும் காட்டி வந்து ஆட்கொண்டவனே, பள்ளியினின்றும் எழுந்தருள்வாயாக. திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே.